அலகு பயிற்சியில் எட்டாவது கணக்கு. கலங்கரை விளக்கம் இருக்கும் இடத்திலிருந்து கடல்.
கலங்கரை விளக்கம் இருக்கும் இடத்திலிருந்து. ஃபர்ஸ்ட் யாரை வரைய போறோம்?
கலங்கரை.
அதுக்கு பேர் என்னன்னு சொல்லலாம்? ஓகே.
கடலில் எதிரெதிர் திசையில் இரு கப்பல்கள் பயணம் செய்கின்றன.
கடலில் எதிரெதிர் திசைகளில், இது லெஃப்ட்னா இது இப்போ எல்லாமே ஒரே நேர்கோட்டுல மாதிரி இருக்க மாதிரி சொல்லலாம். எதிரெதிர் திசையில் கப்பல்கள் பயணம் செய்கின்றன. இந்த கப்பல் பேரு சி, இந்த கப்பல் பேரு
கலங்கரை விளக்கத்தின் உச்சியிலிருந்து.
இரு சாமி. கலங்கரை விளக்கத்தின் அப்ப உச்சி தானே?
உச்சியிலிருந்து.
இரு கப்பல்களின் இறக்க கோணங்கள் முறையே.
இரு கப்பல்களின் இறக்க கோணம். அப்போ இங்க பார்க்க போறோம். யாரை பார்க்கறோம்? சி பார்க்கறோம். அதுக்கப்புறம் யாரை பார்க்கறோம்? B பார்க்கறோம். ரொம்ப கோணம் பார்க்கறோம், நேரா பார்க்கறோம். ஆக்சுவலா இந்த பக்கம் தான் புள்ளி குறிக்கணும், இந்த பக்கம் தான் கோணத்தை குறிக்கணும். ஒன்று விட்ட கோணங்கள் அப்போ யாரை பாக்குறாங்களோ அங்கே குறிச்சுக்கோங்க.
சமம்.
அப்ப என்ன பண்ணணும்? இதை பாக்குறாங்கன்னா இந்த பி இங்க குறிக்கிறதா எங்க குறிக்கணும்? சி. அப்ப சி குறிக்கணும்னா என்ன தேவை நமக்கு? என்ன வடிவம் தேவை?
முக்கோணம்.
மூக்கு கோணமா?
முக்கோணம்.
முக்குங்க அது சொல்றதுக்கு. அப்ப ஏ கூட ஜாயின் பண்ணலாமா? இரண்டு கப்பல்களை
இரு கப்பல்களின் இறக்க கோணங்கள் முறையே 60 டிகிரி.
முறையே அப்ப ஃபர்ஸ்ட் யாரை கொடுத்துருமோ அவங்க 60 டிகிரி. அப்போ இது 60னா சியும் ஏன்?
60.
ஒன்று விட்ட கோணங்கள் ஒன்னொன்னு
சமம்.
மற்றும் 45 டிகிரி.
மற்றும் 45 டிகிரி. இது 45 டிகிரி. யார் 45 டிகிரி? டி. அப்ப இங்க ஜாயின் பண்ணாதானே, அந்த முக்கோணத்துக்கு ஜாயின் பண்ணல. ஜாயின் பண்ணுங்க. 45
டிகிரி.
கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு.
கப்பல்களுக்கு இடையே ரெண்டு கப்பல் எந்தெந்த புள்ளிகளுக்கு சொல்லுங்க?
C, D.
அப்ப இடையே உள்ள தொலைவுனா இந்த பக்கம் தானே?
Yes, miss.
அப்ப இங்க இருந்து இவ்ளோ தூரத்துக்கான தொலைவு.
200 இன்ட்டு ரூட் 3 ப்ளஸ் 1 by root 3 metre.
200 இன்ட்டு By root 3 Metre.
metre.
மீட்டர்னா அப்புறமா எழுதிங்க.
எனில் கலங்கரை விளக்கத்தின் உயரம் காண்க.
கலங்கரை விளக்கம் எது சாமி?
ஏபி.
நான் தான் சொல்லணும்.
ஏபி.
அப்ப ஏபியை தான் கேட்கறாங்க. கலங்கரை விளக்கத்தின் உயரம். அப்ப கலங்கரை விளக்கம் எனக்கு என்னன்னு தெரியணும்? ஏபி தெரியணும். அப்ப எழுதிக்கலாமா? ஏபி ஈக்குவல் டு கலங்கரை விளக்கம் போடுங்க. கலங்கரை விளக்கத்தின் உயரம். கலங்கரை விளக்கத்தின் இதானப்ப கேக்குறாங்க.
உயரம்.
அடுத்தது சிடி.
சி.
சிடி என்னது?
இரு
இரு கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு.
இரு
கப்பல்களுக்கு இடையே உள்ள தொலைவு.
இடையே உள்ள அவங்களே கொடுத்துட்டாங்க தானே?
Yes, miss.
Equal to என்னன்னு சொல்லுங்க.
200 into root 3 plus 1 by root 3 metre.
Okay, சரி, thank you.
இப்ப பாருங்க, இதை கேக்குறாங்க. எத்தனை முக்கோணங்கள் பாருங்க. ரெண்டு முக்கோணமா? எத்தனை செங்கோண முக்கோணங்கள் சொல்லுங்க.
இரண்டு.
எந்த செங்கோணத்தை மையமா வைக்கணும்? எந்த இது ஒண்ணு கோணத்தை மையமா வைக்கணும்?
ஏ.
ஏ. செங்கோண முக்கோணம். இது செங்கோண முக்கோணம். செங்கோண முக்கோணம் உடனே பித்தாகரஸ் தேற்றத்துக்கு போகக்கூடாது. இங்க இருக்கிறத பார்க்கணும். இந்த கோணத்துக்கு எதிரில் இருக்கிறது யாரு?
எதிர்பக்கம்.
இவங்க யாரு? இந்த முக்கோணம் மட்டும் இருக்கு. இவங்க யாரு?
அடுத்துள்ள பக்கம்.
இந்த கோணத்துக்கு எதிர்பக்கம் இருக்கிறது இது முக்கோணம் நல்லா பாரு சாமி, அப்படிதான் சொல்லணும்.
எதிர்பக்கம். அடுத்துள்ள பக்கம்.
ஓகேவா? அப்ப எதிர்பக்கமும் அடுத்துள்ள பக்கமும் கொண்ட கோண விதி எது?
Tan theta.
அப்ப சொல்லுங்க.
Tan theta equal to எதிர்பக்கம் by அடுத்துள்ள பக்கம்.
இப்போ tan தீட்டாவின் மதிப்பு என்னது?
60 டிகிரி.
டிகிரின்னு சொல்லக்கூடாது.
60 degree equal to
60 degree எதிரில் யார் இருக்காங்க பாருங்க.
AB.
கக்க கக்க கக்க, கலங்கரை விளக்கத்தின் உயரம். கக்க கக்க கக்க. அது பேர் என்னது? அப்ப சொல்லுங்க.
AB by CA.
எங்க ஏபி தானே போட்டோம்? சிஏ பை இங்க அப்படியே திரும்பிடுங்க. எங்க தொடங்குறீங்களோ அங்க முடிச்சிருங்க. இங்க இருந்து இங்க போயிட்டு இங்க இருந்து இங்க இப்படி வந்துடணும். யாரு? ஏசி அல்லது Tan 60 டிகிரியின் மதிப்பு என்னது?
CA. Root 3 equal to AB by CA.
இப்போ எனக்கு யார் மட்டும் தேவை?
AB.
AB மட்டும் தேவை, ரைட்? இப்போ இங்க நல்லா பாருங்களா, இதான் சிடி. அப்ப சிடி எப்படி எழுதலாம் சொல்லுங்க.
CA AD.
ஏடி என்ன பண்ணணும்? சமமா? இது ரெண்டும் சமமா? என்ன பண்ணா இது கிடைக்கும்? சிடியை எப்படி எழுதலாம் சொல்லுங்க.
CA AD.
CA AD கூட்டணும். அப்ப சொல்லுங்க, சிஏ பிளஸ் இது ஃபுல்லா 10ன்னா இது ஒரு 3, இது ஒரு 7.
AD.
இது ரெண்டுத்தையும் கூட்டுனாதான் இது கிடைக்கும். அப்ப கூட்டல் சொல்ல மாட்டேங்கிறீங்க. சிடி எப்படி எழுதலாம்?
CA plus AD.
அப்ப எனக்கு யாரை மட்டும் தேவை? சிஏ வச்சுக்கலாமா? நான் சிஏவை இங்க எடுத்துன்னு போறேன், ரூட் 3 இங்க எடுத்துன்னு வரேன். அது இடத்துக்கு மாத்திக்கிறேன். சிஏ எங்க வந்துச்சுன்னா CA
equal to AB by root 3 மீட்டர்.
என்ன எழுதணும்? ஓகே, அடுத்தது இங்க எழுதுனா அப்படியே வச்சுக்கோங்க. ஏபி பை ரூட் 3. இங்க என்ன டிகிரி பாருங்க. 45 டிகிரி வந்தா என்ன சொல்லிக்கலாம்?
1.
ஒன்னு ரைட்ரா?
எதிர்பக்கமும் அடுத்துள்ள பக்கமும் சமம்.
அப்ப எதிர்பக்கம் என்ன இருக்குது? அதே தான் அடுத்துள்ள பக்கமா வரப்போகுது. நீங்க ஏ. இப்ப இது ரெண்டுத்தையும் கூட்டினா இது கிடைக்கும், ரைட்? சரி, போட்டுப்போம். அடுத்தது tan எத்தனை டிகிரி? Tan 45 degree equal to ஏடி பை இங்க போயிடு அப்படியே. ஏடி டிஏவா? இங்க இருந்து இங்க போனேன், இங்க போய் இப்படி வச்சுட்டு அப்படியே தூக்கி போய் இங்கே வச்சுக்கோ. இங்க இருந்து இங்க வச்சுட்டு அப்படியே தூக்கி போய் இங்க வச்சுக்கோ. பிஎன் கூட எழுது, ஒன்றும் தப்பு கிடையாது. ஏபினாலும் பிஎன்னாலும் ஒன்று தானே?
Yes miss.
மிளகாத்தூள்னாலும் மஞ்சள் தூள்னாலும் வேற வேற. Tan 45 degree மதிப்பு
1 equal to AB by AD.
ஆ.
வகுத்தலாம் வினை ஏடி சமக்குறிக்கு இந்த பக்கம்னா பெருக்கலாம் மாறும்.
ஓர்
AD AD equal to AB.
Okay, இப்ப பாருங்க, சிடியை எப்படி எழுதலாம்? இது எழுதி போட்டுக்கலாமா? சிடியை எப்படி எழுதலாம்? இதையும் இதையும் கூட்டுனா சிடி, ரைட்?
Yes, miss.
அப்ப சொல்லுங்க, இந்த மதிப்பு நான் எழுதியாச்சு, இந்த மதிப்பு நான் இங்க எழுதிட்டேன். எழுதலைன்னா நீ திருப்பி எழுதணும். ஆனா படத்துல எழுதுனாலும் என்ன பண்ண வேணாம், திருப்பி நம்ம எழுத வேண்டிய அவசியம் இதையும் இதையும் கூட்டி சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்ல. Plus AB equal to
இந்த ரெண்டுத்தையும் கூட்டினாதான் எது கிடைக்கும்?
200 into root 3 plus 1 by root 3.
200
Into root 3 plus 1 by root 3.
இப்ப பாருங்க, ஒரு ரெண்டு நம்பர் இருக்கு, நடுவுல பிளஸோ மைனஸ் இருந்தா ஃபர்ஸ்ட் எதை பார்க்கலாம்?
பொதுவானதா பார்க்கணும்.
இங்க ஒண்ணுமே இல்ல, கீழே என்ன ஆகுதுன்னு அர்த்தம்?
By.
By. Miss அப்படிலாம் இல்லைங்க மிஸ், நான் ரூட் மூணுங்க பெருக்கிட்டு தான் மறு வேலையை பார்ப்பேன். பார்த்துக்கிறியா? பார்த்துக்கலாமா? ஒரு முழு எண் ஒரு பின்ன நடுவுல பிளஸ் வந்துச்சுன்னா குறுக்க பெருக்கி கூட்டி ஏற்கனவே என்ன இருக்கு ஃபர்ஸ்ட் அதை போடுங்க.
பை போடு. AB plus
root மூணு இன்ட்டு ஏபி என்ன வரும்?
ரூட் மூணு
AB.
அவ்வளவுதான். இது ஒரு விகிதமுறு எண், விகிதமுறா எண், சாரி, விகிதமுறா எண். இது ஏபின்றது ஒரு பக்க அளவு எவ்வளோன்னு எனக்கு தெரியாது. ரெண்டுத்தையும் என்ன பண்ணணும்? பெருக்கணும். அதான் ஒத்த உறுப்புகளை மட்டும்தான் கூட்டவோ கழிக்கவோ பெருக்கவோ இல்லை அப்படின்னா அப்படியே திருப்பி பக்கத்துல எழுதணும், இன்ட்டு போட்டு எழுதணும்.
முடியும்.
பெருக்கி கூட்டி பை. பை என்ன இருக்கு?
Root 3 equal to 200 into root 3 plus 1 by root 3.
இதுக்கு இதுக்கு நடுவுல என்ன குறி?
பெருக்கல்.
இங்க பாருங்க, பகுதியும் பகுதியும் பாருங்க, நடுவுல வேற யாரும் கிடையாது. ரூட் மூணு ரூட் மூணு ஆயிடுச்சு, கேன்சல். இப்ப பாருங்க, ரெண்டு நம்பர் இருக்கு. இந்த ரெண்டு நம்பருக்கு யாரை எடுக்க போறோம்? எடுக்கலாமா வேணாமா?
எடுக்கலாம்.
பொதுவா வெளியே எடுத்தா என்ன பண்ணோம்? ஏ.
AB.
பொதுவா எடுத்தா என்ன பண்ணோம்?
பிராக்கெட்.
பிராக்கெட் போட்டா என்ன பண்ண போய்?
கேன்சல் பண்ணணும்.
ஓர் ஏபி ஏபி.
ஓர் ஏபி ஏபி.
ஒண்ணு ரொம்ப முக்கியம், கேன்சல் பண்ணி அப்படியே விடக்கூடாது. அப்ப என்ன போடுங்க? 1
பிளஸ் ரூட் 3 ஈக்குவல் டு 200 into root 3 plus 1.
என்ன ரூட் மூணு?
பிளஸ்.
என்ன ஒண்ணு?
பிளஸ் ஒன்று.
என்ன ரூட் மூணு?
பிளஸ் ரூட் மூணு.
என்ன ஒண்ணு?
பிளஸ் ஒன்று.
A plus B equal to B plus A. ரெண்டுமே பிளஸ்ல இருக்கு, ரைட் தானே? இது ரெண்டுத்துக்கு நடுவுல என்ன இருக்கு?
பெருக்கல்.
இது ரெண்டுத்துக்கு நடுவுல என்ன இருக்கு?
பெருக்கல்.
அப்ப பெருக்கல் ஒன் பிளஸ் ரூட் மூணு தான் பக்கம் போச்சுன்னா கேன்சல் பண்ணிக்கலாமா?
வகுக்கலாம்.
Yes, miss.
கேன்சல்னா ஒண்ணு போடும். இங்க போடுங்க.
AB equal to 200.
முக்கியம் அலகு என்னது?
மீட்டர்.
நான் ஏற்கனவே ஏபினா யாருன்னு சொல்லிட்டேன் நானு.
கலங்கரை விளக்கத்தின் உயரம்.
ஓகேவா? அப்ப திருப்பி கலங்கரை விளக்கத்தின் உயரம் எழுத வேண்டிய அவசியம் ஓகே.
இல்ல. Yes miss.